Hi friends, welcome to Nanditha samayalarai. Nanditha சமையலறையில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஆட்டுக்குடல் தாங்க குழம்பு வைக்க போகிறோங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆடு கட் பண்ணாங்கங்க. ஃப்ரெஷ்ஷான ஆட்டு குடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். போய் அரை மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோங்க. இந்த பாருங்கள், இப்போ ஆட்டுக்குடலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆட்டுக்குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி 2-3 திருப்பு வாஷ் பண்ணியாச்சு. நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
விசில் வேற சும்மா சும்மா வந்துட்டு இருக்குங்க. எங்கள் அம்மா செமையாக டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கு.
இதில் இந்த மாதிரி பச்சை கலராக மஞ்சள் கலராக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா பேத்து எடுத்துடணுங்க. பாருங்க, பிச்சை எடுத்துடணும். பிச்சை எடுத்துட்டோம்னா தான் நல்லா க்ளீன் பண்ணாதான் இருக்கும். இப்படி பிச்சாலே வந்துருங்க. இது பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. அப்புறமா இந்த லேயர் லேயராக இருக்குது பாருங்கள், இதுலேயும் அழுக்கு இருக்குங்க. அதுலேயும் வந்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஒவ்வொரு லேயராக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. குடலில் வந்து வெளியில் மட்டும் க்ளீன் பண்ணக்கூடாதுங்க. உள்ளார இப்படி பெரட்டி விட்டு உள்ளாரையும் அழுக்கெல்லாம் இருக்கும், நல்லா தேய்ச்சி கழுவணும். வளவளப்பு தன்மையும் உள்ளார இருக்கும். இப்போ வந்து குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு அரை செம்பு தண்ணி ஊற்றிருக்கோம் இந்த பாத்திரத்தில். இதில் எல்லாத்தையும் எடுத்து போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு அரை வேக்காடு வேக வச்சுக்கலாங்க. அப்போ தான் கட் பண்ண முடியும். அப்படியே கட் பண்ணோன்னா கட் பண்ண முடியாது. அதனால் இதை போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. தூள் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. குடலை வேக வச்சு லைட்டாக வேக வச்சு ஆற வச்சு வச்சுருக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க சின்ன சின்னதாக. ஃப்ரெண்ட்ஸ், Nanditha samayalaraiyil குக்கர்லேயே குடல் குழம்பு செய்ய போகிறோங்க. அதுக்கு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கோங்க. நல்லா சூடாகி வரட்டும். குக்கர் சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை கிராம்புலாம் போட்டுக்கலாங்க.
இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச குடல் ஆட் பண்ணிக்கலாங்க. வேக வச்சு கட் பண்ணி வச்ச குடல் ஆட் பண்ணிக்கலாம். குடல் வேக வச்ச தண்ணி இருக்குங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. நான் காரம் நிறைய சாப்பிடுவோம், அதனால் காரம் அதிகம். மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச மல்லித்தூள். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். உப்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. மட்டன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம குக்கரில் வைக்கிறதுனால இது எதுவுமே பார்க்காம வைக்கிறோங்க. இதே பாத்திரத்துலனா குடலை நல்லா வேக வச்சுட்டு தான் தேங்காயெலாம் ஊற்றணும். கொஞ்சம் புளி ஊற வச்சுருந்தாங்க, கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நிறைய புளி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தாங்க சேர்த்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குடல் குழம்பு எப்போதுமே தண்ணி மாதிரி இருக்கணுங்க, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சுருக்கோம். குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. 5 விசில் வரட்டுங்க, குக்கர் ஆஃப் பண்ணிக்கலாம். குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.